Discover Yourself உங்களை வரவேற்கிறது. இன்னைக்கு நம்முடைய Discover Yourself சேனல்ல அடுத்த தேதி எப்பொழுது வரும், டிஆர்பி தேர்வர்கள் எதிர்பார்த்து கொண்டிருக்கக்கூடிய அந்த தேதி கோர்ட்டு அறிவித்ததன் பேரில் இதில் நிறைய டிபேட்ஸ் போய்கிட்டே இருக்கு. சில பேர் வந்து டைம் கொடுக்க மாட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டே இருக்காங்க, சில பேர் டைம் கொடுப்பாங்க அப்படின்றாங்க. பட் கோர்ட் வந்து கன்சிடர் பண்ணுறதுனால மொத்தத்துக்கு அல்டிமேட்டாக வந்து ரிஜெக்ட் பண்ண மாட்டாங்க. நிச்சயமாக வந்து தேர்வு தேதி தள்ளி போகுதுன்னு நம்ம ஏற்கனவே சொல்லியிருந்தோம். பார்க்காதவங்களுக்கு லிங்க் கொடுத்துருக்கேன், போய் பார்த்துக்குங்க. அப்போது இந்த அடிஷ்னலாக கிடைக்கக்கூடிய காலத்தை எப்படி பயன்படுத்துவது? எல்லாரும் கேட்டிருக்கிறது எதுக்கு? இன்னும் எங்களுக்கு படிப்பதற்கு டைம் இல்லை, போதுமானதாக இல்லை, ஜிகேக்கான சிலபஸ்ஸு, எஜுகேஷன் சைக்காலஜிக்கான சிலபஸ் அதிகமாக கொடுத்துட்டீங்க, அதற்காக ரிவைஸ் பண்ணுறதுக்கு நேரம் இல்லை. அது மட்டும் இல்லை, டென்டேட்டிவ் டைம் டேபிள் படி நவம்பரில் தானே வருது, ஏன் நவம்பரில் கேட்கல? இந்த மாதிரி தான் கேள்விகள் கேட்டதுக்கு கோர்ட் வந்து ஒரு ஃபேவரபுளாக பதில் சொல்ல சொல்லியிருக்காங்க. ஸோ அந்த வகையில் பார்த்தீங்கன்னா அடுத்தடுத்து வந்து ரொம்ப பிஸியாக இருக்கக்கூடிய சண்டேஸ் இருந்துக்கிட்டே இருக்குது. ஏற்கனவே பார்த்தீங்கன்னா நவம்பரில் நடக்கக்கூடிய அந்த டெஸ்ட்டு கொஞ்சம் தள்ளி போச்சு. இப்படியே ஒவ்வொரு குரூப் 4 இருக்குது, 2 இருக்குது. அப்போது நவம்பரில் பார்த்தீங்கன்னா ரொம்ப பிஸி ஷெடியூலாக நவம்பர் எண்டில் தேதி இருக்கா அப்படின்னு பார்க்கணும். அதுலேயும் வேறு எக்ஸாமினேஷன் இல்லாமல் இருக்குதா பார்க்கணும். அதை விட்டாச்சுன்னா டிசம்பர் தான் வருது. ஸோ அந்த டிசம்பரில் எந்த மாதிரிலாம் இருக்கும், என்னென்னலாம் வேறு எக்ஸாம் எதுவும் இருக்கா, காம்படிட்டிவ் எக்ஸாம் எதுவும் சென்ட்ரல் கவர்மெண்ட் நடத்தக்கூடிய எக்ஸாம் இருக்குதா, அதே மாதிரி பார்த்தீங்கன்னா செமஸ்டர் எக்ஸாமுக்கும் அதுக்கும் சம்மந்தம் இல்லை தான், இருந்தாலும் வேறு எக்ஸாம் ஏதாவது டிபார்ட்மெண்ட் எக்ஸாம் அந்த மாதிரிலாம் இருந்தது அப்படின்னா கண்டிப்பாக இருக்காது. ஸோ எப்படினாலும் வந்து ஒரு மாதம் டைம் வந்து கிடைக்கும். நிறைய நண்பர்கள் நம்மகிட்ட கேட்டுக்கிட்டு இருக்க அதுதான், 15 நாள் இருக்குமா அல்லது 20 நாள் இருக்குமான்னு. என்னை பொறுத்த வரைக்கும் அந்த நவம்பர் 15 வரைக்கும் வந்து பார்த்திங்கன்னா ஒரு டைட் ஷெடியூல்லே போய்கிட்டே இருக்குது. அக்டோபரில் நிச்சயமாக வந்து கொடுக்க மாட்டாங்க. ஒருவேளை அக்டோபரில் 12லேருந்து ஒரு 2 வாரம் தள்ளி போனால் கூட அது எண்டில் இருக்குது. ஏற்கனவே நவம்பர் 1, 2 நடந்தக்கூடிய டெஸ்ட்டை தான் தள்ளி வச்சாங்க, முடியாது அப்படின்றதுனால. ஸோ டெட்டு தேர்வு நடந்ததுக்கு அப்புறம் நடக்குமா அப்படின்றத இந்த டிஆர்பி உரிய விளக்கங்களுடன் கூடுதலாக நமக்கு என்ன சொல்ல வருது அப்படின்ற விஷயங்கள் தெரிய வரும். அதற்கு முன்னால் இந்த டயத்தை நம்ம எப்படி வந்து யூஸ் பண்ணுறது, அது எஸ்பெஷலி எஜுகேஷன் சைக்காலஜி மற்றும் ஜிகே இந்த ரெண்டுக்காகவும் நம்ம வந்து டெஸ்ட் பேட்ச் போட்டிருக்கோம். ஸோ அது ஏற்கனவே ஒரு பேட்ச் போய்கிட்டே இருக்குது. ஸோ அது குயிக்காக ஒரு ரேபிட்டாக நடத்தணும் அப்படின்னு சொன்னால் அதுக்கும் வந்து நம்மளுடைய சேனல் சார்பாக இருக்கிறது. எது எப்படியோ டிஆர்பி கண்டிப்பாக வந்து நடத்திடுவாங்க 2025ல். இதற்கிடையில் இந்த பல விஷயங்களை நம்ம ஆராய்ஞ்சு சொல்லும் பொழுது ஒரு மாத காலம் நிச்சயமாக வந்து அதற்கு கிடைக்கும் அப்படின்னு நம்பலாம். ஸோ அந்த ஒரு மாத காலத்தை ப்ராப்பராக நீங்கள் யூஸ் பண்ணிட்டீங்கன்னா நிச்சயமாக வந்து அதிகப்படியான மார்க் வாங்க முடியும். அது மட்டும் இல்லை, நிறைய நண்பர்கள் வந்து கொஸ்டின்ஸ் மேலோட்டமாக கேட்பாங்க, கட் ஆஃப் ரொம்ப கம்மியாக இருக்கும் அப்படின்லாம் நீங்கள் நினச்சிட்டு இருக்கீங்க. அது தவறானது. உங்களை விட கிட்டத்தட்ட ஒரு 20-30% கிட்டத்தட்ட ஒரு லட்சக்கணக்கான பேர் இதற்காக கடினமாக உழைத்து கொண்டிருக்கிறார்கள். கிட்டத்தட்ட 2-3 வருடங்களாக அந்த எஃபர்ட் போட்டுகிட்டே இருக்காங்க. அதனால் நீங்கள் நுனிப்புல் மேயாதீங்க, நல்லா ப்ரிப்பேர் பண்ணுங்கள். உங்களுக்கு கிடைக்கக்கூடிய ஒவ்வொரு மணி துளியும் வந்து ரொம்ப வந்து கிராண்டடாக கொடுத்ததா நினச்சிக்காதீங்க. அதை ப்ரீசியஸாக நினச்சிக்கிட்டு ஒர்க் பண்ணுங்கள். அப்போ தான் ஜெயிக்க முடியும். அப்போது வரக்கூடிய இந்த எக்ஸ்டென்ஷன் ஆகக்கூடிய டயத்தை ப்ராப்பராக யூஸ் பண்ணிங்கன்னா நிச்சயமாக நீங்கள் ஜெயிக்க முடியும். ஸோ இதை தான் சொல்கிறேன். வேறு எந்த வகையிலையும் உங்களுடைய மைண்டை வேவரிங்க்கு விடாதீங்க. தொடர்ந்து இது வரைக்கும் Discover Yourself சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கொடுத்துற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிட்டு ஆளுங்கிற ஆப்ஷனை மறக்காமல் செலக்ட் பண்ணுங்கள். மீண்டும் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.